நீங்கள் நல்லவர். இயல் எட்டில் ஒரு கவிதை பாடல் ஒன்று. நீங்கள் நல்லவர். இலக்கியங்கள் மக்களின் வாழ்வை நெறிப்படுத்தும். அறவழியில் செல்கின்றவர்கள் மனித வாழ்வை செம்மைப்படுத்துகின்றன. கவிஞர்கள் அனைவருமே வாழ்வின் பொருளை உணர்த்தும் உயர்ந்த சிந்தனைகளை கூறியுள்ளனர். அதை பற்றி இந்த பாடல் பகுதியில் காண்போம். கவிஞர்கள் உலகமெங்கும் உள்ளனர். அயல்நாட்டு கவிஞர் ஒருவரின் சிந்தனைகளை பற்றி இந்த பாடப்பகுதியில் பார்ப்போம். இதை எழுதியவர் கலீல் ஜிப்ரான். இவர் ஒரு அயல்நாட்டு கவிஞர். வாழ்க்கை திரும்பிச் செல்லாது, நேற்றுடன் ஒத்து போகாது. கொடுப்பவரின் பரிசுடன் அவருக்கு சமமாக எழுங்கள், சிறகுகளின் மீது எழுவது போல. உழைக்கும் போது நீங்கள் புல்லாங்குழல் ஆகிவிடுகிறீர்கள். அதன் இதயம் காலத்தின் கிசுகிசுப்பை ஒரு இசையாக மாற்றிவிடுகிறது. உங்களுக்கு இருக்கும் நன்மை பற்றி நான் பேச முடியும், தீமை பற்றி அல்ல. உங்கள் சுயத்துடன் நீங்கள் ஒருமைப்பாடு கொண்டிருக்கும்போது நீங்கள் நல்லவர். என்னைப் போல் இரு, பழுத்து உன் உள்ளீடுகளை எல்லாம் முழுசாய் கொடு என்று பழம் வேரை பார்த்து நிச்சயமாக சொல்லாது. கொடுப்பது பழத்தின் இயல்பு, பெறுவது வேரின் இயல்பு. உங்கள் பேச்சின் போது நீங்கள் விழிப்புணர்வுடன் இருப்பது நல்லது. உறுதியாக கால் பதித்து உங்கள் குறிக்கோள்களை நோக்கி நடக்கையில் நீங்கள் நல்லவர்கள். இந்த பாடப்பகுதியோட பொருள் என்ன சொல்கிறாங்க? யார் எப்படி நம்மை தீய வழிக்கு அழைத்தாலும் கூட, அவர் எவ்வகை சிந்தனையில் நம்மை தவறான பாதையில் அழைத்தாலும் கூட, நாம் சரியாக சரியானவர்களாக இருக்க வேண்டும் என்று நினைத்தால் மட்டும் போதும். அவனால் தான் அவனால் அவனால் நான் கெட்டேன், அவன் தான் என்னை வந்து தீய வழிக்கு கொண்டு போனான் அப்படின்னு பழி போடாமல், பிறரை பெரிய பழி சாற்றாமல், நான் நல்லவனாக இருந்தால் நான் நல்லவர் தான். அதுதான் இந்த பாடப்பகுதியில் சொல்கிறாங்க. நீங்கள் நல்லவர்களே. இப்பாடலாசிரியர் கலீல் ஜிப்ரான்.